இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் செஞ்சா போதும், என்னுடைய பரப்புரை வீடியோவை நீங்க பார்க்க முடியும் அப்படின்ற வகையில விசிகாவினுடைய அப்படி thirumavalavan அவர்கள் ஒரு வித்தியாசமான முறையை கையில எடுத்து மக்களிடையில ஒரு வியப்பையும் ஏற்படுத்தியிருக்காரு. இந்த ஒரு வீடியோக்கள் தான் சோசியல் மீடியாக்கள்லையும் வைரலாக ஷேர் செய்யப்பட்டும் வருது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய விசிகா தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் நேற்றைய தினம் டிஜிட்டல் முறையில கியூஆர் கோடு வழியாக பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய திட்டத்தை தொடங்கி வைத்திருந்தாரு. அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கருடன் இணைந்து தன்னுடைய செல்போன்ல சோதித்து பார்த்திருந்தாரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலானதை தொடர்ந்து இன்று சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில பல பகுதிகளில் விசிகவினர் கடைகள் மற்றும் வாகனத்துல கியூஆர் கோடு ஒட்டி பொதுமக்களிடம் பிரச்சாரமும் மேற்கொண்டிருந்தாங்க. இந்த கியூஆர் கோடை நம்மளுடைய செல்போன்ல ஸ்கேன் செய்தா திரையில தோன்றி thirumavalavan அவர்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம், தனக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்றும் தனக்கு தொகுதிக்குமான உறவு குறித்தும் பேசக்கூடிய வீடியோ ஒன்று ஒளிபரப்பாகுது. இந்த ஒரு வீடியோவை பார்த்த பிறகு பல மக்களும் விசிகாவிற்கு நாம ஏன் வாக்களிக்கணும் அப்படின்றத புரிந்து கொள்வாங்க அப்படின்ற வகையிலும் இந்த ஒரு வீடியோ காட்சிகள் அமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது இளைய தலைமுறையினர் எல்லாருமே டிஜிட்டலை நோக்கி போறதுனால அப்படி ஒரு வித்தியாசமான முறையை thirumavalavan அவர்கள் கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு பலரும் பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. இப்படி ஒரு முறையை எடுப்பதற்கு வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படின்னு பலரும் கேள்விகளும் எழுப்பிட்டு வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம TPD news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.